இன்றைக்கி என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கீங்க 2 Minutes யோகாவில்?
இன்னைக்கு ஒயிட் ரைஸ்.
ஒயிட் ரைஸ்.
ம்.
அப்புறம் இது என்னது?
மிளகா கிள்ளி சாம்பார்.
என்ன கிள்ளி?
மிளகா கிள்ளி.
பச்சை மிளகாயா வர மிளகாயா?
ரெண்டுத்தையும் போட்டு கிள்ளி வச்சுருக்கேன் சாம்பார்.
நல்ல வேலை, நான் தப்பிச்சேன். எண்ணெயை போட்டு கிள்ளியே.
அந்த நேரம் நீங்கள் இல்லை இல்லைன்னு உங்களை கிள்ளி வச்சுருக்கேன்.
இதே தொட்டுக்கிறதுக்கு என்ன மொச்சையா?
எஸ், பச்சை வர மசாலா.
பச்சை மொச்சை.
ம்.
இப்போ அந்த மொச்சையை வந்து கண்ட காட்டுக்கு எவ்வளோ நாள் உங்களுக்கு?
இங்கே தான்ப்பா கிடைக்க மாட்டேங்குது.
ஆ.
இந்த ஏரியாவில் கிடைக்க மாட்டேங்குதுல்ல.
உரிச்சு விற்கிறவங்களும் இப்போ ரொம்ப கம்மியாயிட்டாங்க. பழைய கிழவியெல்லாம் காணோம் இப்போ.
ம்.
மார்க்கெட் தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. கிலோ 70 ரூபா 80 ரூபா சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இதெல்லாம் சீசனில் கிடைக்கிறது தான்.
ஆமாம், அது இப்போ சாப்பிட்டாதான்.
இந்த சாம்பாருக்கு வந்து இப்படி வந்து மசால் மறிச்சா, பட் மொச்சையில் பல விதமாக வைக்கலாம்.
ஆமாம், நம்ம இன்னும் சரியாக எதுவுமே செய்யலையே மொச்சையில்.
ஏகப்பட்ட வெரைட்டி நிறைய இருக்குது.
ம்.
ம். நெய் ஊற்றி சாப்பிட நல்லா இருக்குமா சாம்பாருக்கு?
ம். ஓ, சூப்பராக இருக்கும்.
ஓ, இதான் அந்த சாம்பாருக்கும் அந்த மொச்சைக்கும் சும்மா அப்படியே எப்படி சொல்கிறது,
ம். ம். நல்லாயிருக்கு.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிரியாணிக்கு மட்டன் கறி வச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது ரெண்டுமே.
ம்.
வேறு என்ன வச்சுருக்கீங்க?
அப்போ ஏப்பா, அப்போ பிரியாணி கேட்குற அன்றைக்கே இதை செஞ்சிடலாமோ?
அக்கா, நான் பேச்சு சொன்னேங்க்கா, உடனே ஆப் வைக்காதீங்க. இது என்னதுங்க்கா?
இது வந்து பூசணிக்காய் தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி மோர் குழம்பா?
மோர் குழம்பு சொல்லலாம், தயிர் பச்சடின்னு சொல்லலாம்.
ஓ, சரிங்கக்கா சரிங்கக்கா.
ம்.
ஓகே, ரெண்டுமே சிறப்பாக இருக்குக்கா.
ம்.
பாய்.